அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோயில் குச்சனூர். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தேனி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்தலத்து மூலவர் சனீஸ்வர பகவான், தலவிருஷம் விடத்தை, புராண பெயர் செண்பகநல்லூர், ஊர் குச்சனூர், தேனி மாவட்டத்தில் இருக்க திருக்கோயில் தான். தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் சுரபி நதி என புராணங்களில் போற்றப்படும் பெருமையுடைய சுரளி ஆற்றின் கிளையாக இருக்கும் முதன்மை வாய்க்காலின் மேற்கு கரையில் இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோயில் அமைந்துள்ளது. சனி தோஷம் உடையவர்கள் இந்த கோவிலிற்கு வந்து மனமுருகி வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு வரும் சோதனைகள் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெற முடியும். மேலும் தாங்கள் தொடங்கும் புதிய தொழில் வளர்ச்சி அடையவும், வணிகம் பெருகவும், குடும்பத்தினர் நலமுடன் வாழவும் இவரது துணை வேண்டுமென்று தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து பக்தர்கள் இந்த திருக்கோவிலுக்கு வந்து வணங்கி செல்கின்றனர். இப்பொழுதெல்லாம் இந்தியாவின் மட்டுமல்லாமல் பிற பகுதிகளிலிருந்தும், அதாவது இலங்கை, சிங்கப்பூர், நேபாள் போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் இந்த சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு வந்து தங்கள் குறைகள் தீர்ந்திட வேண்டி சென்று கொண்டிருக்கிறார்கள். கோயில்கள் அனைத்திலும் சனி பகவான் நவகிரகமாக வீற்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் திருநள்ளாறுக்கு அடுத்து சுயம்புவாக வீற்றிருப்பது தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சனீஸ்வரன் கோயில்தான். அருபி வடிவ லிங்கம் பூமியிலிருந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. அதை கட்டுப்படுத்த மஞ்சனக்காப்பு பூசப்பட்ட நிலையிலேயே சுயம்பு உள்ளது. தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களில் இருந்தும் சனி பகவான் கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். தல புஷ்பம் கருங்குவளை, தல இலை வன்னி இலை, வாகனம் காகம், தானியம் எள். திருக்கோவிலின் வளாகத்தில் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் சந்நிதிகள் உள்ளன. உட்புறமாக லாட சந்நியாசியின் கோயில் உள்ளது. வாய்க்கால் கரையில் சோனை கருப்பசாமி கோயில் உள்ளது. அதற்கு பக்கத்தில் கன்னிமார் கோவிலும் நாகர் கோவிலும் உள்ளது. மூலஸ்தானத்திற்கு பின்புறம் விடத்தலை மரம் உள்ளது. விடத்தலை மரம் ஸ்தல விருஷம்.
சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு சோதனைகள் விலகி சுபிக்ஷம் கிடைக்கிறது. சனி பெயர்ச்சி தொடங்க இருக்கிறதுனால பகவானுக்கு எள் விளக்கு போடுதல், காக்கைக்கு அன்னமிடுதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். கோயில் திருப்பணிக்கு பொருள் உதவி செய்யலாம். தல பெருமை சொல்கிறேன். சனி பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து நீங்கினதாக வரலாறு பெற்ற தலம். சனி பகவான் சுயம்புவாய் எழுந்தருளியுள்ள ஒரே தலம். சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வழிபடுதல் மிகவும் சிறப்பு. காகத்திற்கு முதல் மரியாதை நாள்தோறும் முக்கால பூஜைகளிலும் தவறாமல் நடைபெறுகிறது. பூஜை முடிந்த பின் தளிகை காகத்திற்கு வைக்கப்படும். காகம் எடுக்காவிட்டால் அன்றைய தினம் தடையாக கருதி மீண்டும் பூசாரிகள் மன்னிப்பு கேட்டு மீண்டும் காகத்திற்கு தளிகையை வைப்பர். தளிகையை காகம் உண்ட பின்தான் பக்தர்களுக்கு பரிமாறப்படும். இது மிகவும் சிறப்பானது. தவிர சனி பகவானுக்கு உகந்தது என எள் பொங்கலும் வைக்கப்படும். இந்த கோயிலுக்கு வந்தவங்க இதை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். தல வரலாறு சொல்கிறேன். தினகரன் என்ற மன்னன் குழந்தை வரம் வேண்டி இறைவனிடம் வேண்டினான். அப்போது அசரீரி ஒன்று, உன் வீட்டுக்கு ஒரு பிராமண சிறுவன் வருவான், அவன் வந்த பிறகு உனக்கு குழந்தை பிறக்கும் என்றது. அதுபடியே வந்த சிறுவனுக்கு சந்திரவதனன் என்று பெயரிட்டு வளர்த்தான். அரசிக்கும் குழந்தை பிறந்தது. சதாகன் என்ற பெயருடன் வளர்த்தான். புத்திசாலியான வளர்ப்பு மகன் சந்திரவதனனுக்கே முடிசூடப்பட்டது. இந்நிலையில் மன்னன் தினகரனுக்கு ஏழரை சனி பிடித்தது. இதனால் சந்திரவதனன் சுரபி நதிக்கரைக்கு சென்று இரும்பால் சனியின் உருவத்தை படைத்து வழிபட்டான். வளர்ப்பு மகனான எனக்கு முடிசூட்டிய என் தந்தைக்கு துன்பம் தராதே, அத்துன்பத்தை எனக்கு கொடு என்று வேண்டினான். சனீஸ்வர பகவான் அவனது நியாயத்தை உணர்ந்து ஏழரை நாழிகை மட்டும் அவனை பிடித்து கொள்வதாக கூறி பல கஷ்டங்களை கொடுத்தார். பின்பு அவன் முன் தோன்றி, உன்னை போன்ற நியாயஸ்தர்களை பிடிக்க மாட்டேன் என்று இப்பொழுது உன்னை பிடித்ததற்கு காரணம் உன் முன்ஜென்ம வினை என்று கூறி மறைந்தார். பிறகு சந்திரவதனன் இவ்வூரில் குச்சிப்புல்லால் கூரை வேய்ந்து கோயில் எழுப்பினான் என்று வரலாறு கூறுகிறது. இதுவே குச்சனூர் என பெயர் வழங்க காரணமாயிற்று. அதற்கு பிறகு சனி தோஷம் பிடித்து துன்பப்படும் பலர் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு துன்பம் நீங்கி சென்றனர். இப்பொழுதும் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி வெவ்வேறு ஊர்லேருந்து பல பக்தர்கள் வந்து இந்த சுவாமியை வழிபடுறாங்க.
இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோயிலில் தினசரி வழிபாடு நடத்தப்பட்டு வந்தாலும் சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் வரும் சனிக்கிழமைகளில் ஆடி பெருந்திருவிழா என்ற பெயரில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது போலவே இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை வரும் சனிப்பெயர்ச்சியின் போது சனிப்பெயர்ச்சி திருவிழா சிறப்பாக நடத்தப்படுகிறது. இந்த திருவிழாவின் போது தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் இக்கோயிலுக்கு வந்து தங்கள் குறைகளை தீர்க்க வேண்டி கடவுளிடம் வேண்டி செல்கின்றனர். அரூபி வடிவமாக லிங்கம் சுயம்புவாக வளர்ந்து கொண்டே இருப்பதால் மஞ்சன காப்பு கட்டிய நிலையில் அது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படும் இந்த தலம் சனீஸ்வர பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து நீங்கிய வரலாற்று தலம் என்று கூறப்படுகிறது. இந்த கோயிலின் துணை தெய்வங்களாக சோனை கருப்பசுவாமி, அருள்மிகு லாட சன்னியாசி ஆகியோர் இருக்கின்றனர். இப்போ சனி பெயர்ச்சி நடக்க போகிறதுனால நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போவாங்க. அப்படி போகிறவங்க எப்படி போகணுன்னா, சென்னையிலேருந்து போகிறவங்களா இருந்தால் தேனி அல்லது சின்னமனூருக்கு போகணும். குச்சனூருக்கு தேனி மற்றும் சின்னமனூர் ஆகிய ஊரிலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் பேருந்து வசதி இருக்குது. இந்த மாதிரி திருவிழாவின் போது தமிழ்நாடு அரசு வந்து சிறப்பு பேருந்து இயக்குறாங்க. அதனால் நிறைய பஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்களும் இந்த சனி பெயர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோயிலுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சியின் போது சனியோட தாக்கம் எப்படி இருந்தாலும் கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதை ரொம்ப கம்மியாக நம்மளால் தாங்கக்கூடிய அளவுக்கு மட்டும் கஷ்டம் கொடுக்கணும், தாங்கிக்கிற மாதிரி மட்டும் என்னை கஷ்டப்படுத்து அப்படின்னு வேண்டிக்கணும். ஏழரை இந்த ஏழரை வருஷம் எந்த ஒரு மன கஷ்டமும் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு மனமுருகி சுவாமியை வேண்டிக்கணும். நம்ம மனசார சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா, நம்பிக்கையோட சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக கடவுள் நமக்கு அதை செய்வார். நம்பிக்கையோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.